இன்றைக்கு அந்த கால்டுவெல்லுடைய நூல் எதற்கு பயன்பட்டதோ இல்லையோ, இங்கே நிரந்தரமாக தமிழ்நாட்டில் வடுகராட்சி கால் ஊன்றுவதற்கு பயன்பட்டிருக்கிறது. கால் ஊன்றுவதற்கு அது நன்றாக பயன்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நடப்பது நாயக்கராட்சி. நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாயக்கராட்சி தொடர்ந்து நடைபெறுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட, கொண்டு வந்து அவர்கள் கையாண்ட ஒரு தந்திரம்தான் கால்டுவெல்லுடைய இந்த திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம்.
எழுகதிர் ஆசிரியரும் தமிழ் தேசிய சிந்தனையினுடைய இருப்பிடமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா திரு அருகோ அவர்கள் நிறைவுரையாற்றுவார்கள்.
அன்பு கழுவிய மக்கள் மாநாட்டு கட்சியினுடைய தலைவர், இன்றைக்கு தமிழர்களுக்கு, தமிழ் இன மீட்சிக்கு, தமிழ் நில மீட்சிக்கு எவை எவை துணை செய்யுமோ அவற்றையெல்லாம் தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்ற விவிலிய மொழிக்கு ஏற்ப அவர் தேடி தேடி கொண்டு வந்து நமக்கு தருகிறார். அவருடைய உரையோடு கூட இந்த கருத்தரங்கம் நிறைவு பெற்றிருக்கலாம். அந்த அளவுக்கு அவர் இங்கே செய்திகளை மிகச் செறிவாக தந்திருக்கிறார். நம்முடைய அருட்கண்ணனார் அவர்கள், நம்முடைய மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களுடைய அனைத்து கொள்கைகளை மிக அருமையாக இங்கே சொன்னார்கள். இளைஞர் நம்முடைய சதீஷ் அவர்கள் அவருக்கே உரிய அந்த இளைஞர் ஏற்றுக்குரிய வேகத்தோடு இங்கே விவேகத்தையும் கலந்து தந்தார். அருமையான வழக்கறிஞர்கள் கூடியிருக்கிற இந்த கூட்டத்தில் கால்டுவெல்லை பற்றி இந்த மண் அறிய வேண்டிய, தமிழ் மக்கள் உணர வேண்டிய உண்மைகளை தொகுத்து பட்டி தொட்டி இண்டு இடுக்கெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு அந்த கால்டுவெல்லுடைய நூல் எதற்கு பயன்பட்டதோ இல்லையோ, இங்கே நிரந்தரமாக தமிழ்நாட்டில் வடுகராட்சி கால் ஊன்றுவதற்கு பயன்பட்டிருக்கிறது. கால் ஊன்றுவதற்கு அது நன்றாக பயன்பட்டிருக்கிறது. நூறு ஆண்டுகள் அவர்கள், அதாவது இன்றைக்கும், இன்றைக்கு ஜெயலலிதா ஆளுகிறாள், கருணாநிதி ஆளுகிறாருங்கிறதல்ல, இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நடப்பது நாயக்கராட்சி. அதை நாம் கனவுல வைத்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாயக்கராட்சி தொடர்ந்து நடைபெறுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட, கொண்டு வந்து அவர்கள் கையாண்ட ஒரு தந்திரம்தான் கால்டுவெல்லுடைய இந்த திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம். அவர் கடை மற்றதெல்லாம் விட்டுருங்க, அவர் என்ன சொல்லுகிறார் அவர் என்ன சொல்லுகிறார்?
தமிழோ தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ பிராகுயோ மற்ற மற்ற மொழிகளுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இந்த ஒற்றுமைக்கு காரணம் ஒரு மூல திராவிடம் இருந்திருக்க வேண்டும், புரோட்டோ டிராவிடியன் என்று அவர் சொல்லுகிறார். ஆனா நான் கேட்கிறேன், மூல திராவிடம் எங்கடா இருந்தது? மூளையற்ற திராவிடம். எந்த ஒரு மொழி அழிந்துபட்ட மொழி, இன்றைக்கு எகிப்தில் இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறார்கள், அரபு மொழி தான் பேசப்படுகிறது, எகிப்திய மொழி மறைந்து விட்டது, செத்து போய்விட்டது. ஆனாலும் கூட அதனுடைய பொறிப்புகள் இருக்கின்றன, இலக்கியங்கள் இருக்கின்றன, இதிகாசங்கள் இருக்கின்றன. எகிப்து என்கிற ஒரு மொழி இருந்ததற்கு அடையாளங்களாக இருக்கின்றன. சுமேரிய மொழி இறந்து விட்டது, ஆனால் சுமேரிய மொழியினுடைய இலக்கியங்கள் இருக்கின்றன, இதிகாசங்கள் இருக்கின்றன, பொறிப்புகள் இருக்கின்றன. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இறந்துபட்ட இருநூறு மொழிகளுக்கு மூ அதுக்கு அடையாளங்கள் இருக்கின்றன. அதே போல மூல திராவிடம் என்று பேசினால் அதற்கு என்னடா அடையாளம்? என்ன மூல திராவிடம்? மூளையற்ற திராவிடம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். என்ன மூல திராவிடம்ங்கிறது எதுக்கு என்ன பொறிப்புகள் இருக்கின்றன? தமிழில் தவிர அந்த திராவிட மொழிகள் என்று தனித்தன்மையை நீ காட்டுவதற்கு வேற எந்த மொழியில என்ன இருக்கிறது? தெலுங்கிலே இருக்கிற இலக்கணமானாலும், மலையாள மொழியிலே இருக்கிற இலக்கணமானாலும், கன்னட மொழியிலே இருக்கிற இலக்கணமானாலும் என்ன சொல்லுகிறது? நீ கையாளுவதற்கு, கவிதை இயற்றுவதற்கு, காவியம் இயற்றுவதற்கு உனக்கு சொற்பஞ்சம் வந்தால் நீ சம்ஸ்கிருதத்தில் தான் கடன் வாங்கணும், தமிழில் கடன் வாங்கக்கூடாது. மிகவும் பிற்பா பிற்பட வந்த அந்த மலையாள மொழியில உள்ளூர் பரமேஸ்வர ஐயர் இலக்கணம் எழுதியிருக்கிறார். அவர் தமிழ் பேசுகிறவர் தான். ஏன்னா நாம இந்த மணிப்பிரவாளத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாதி சம்ஸ்கிருதம் பாதி தமிழை கொண்ட மணிப்பிரவாளத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மணிப்பிரவாளம் தான் மலையாளம். ஆகையினால அதை ஆதரிக்கிறான், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஐய பயல்கள் தான் அங்க மலையாள மொழிக்கு காரணமானவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகிற பயல்கள் தான். மலையாளம் பேசுறவன் எவனும் ஆதிகாவியம் எழுதல. அங்கே அவன் என்ன சொல்லுகிறான்? மலையாள மொழியில் காவியம் படைக்க வேண்டும் என்றால் நீ சொற்பஞ்சம் ஏற்பட்டால் சம்ஸ்கிருத மொழியிலிருந்து எடுத்துக்க, தமிழை தீண்ட கூட செய்யக்கூடாது, திரும்பி கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா அது தமிழ் என்று தெரிந்துவிடும், இந்த மொழி தமிழை தழுவிய மொழி என்று தெரிந்துவிடும். ஆகவே தமிழை தீண்டவும் கூடாது சீண்டவும் கூடாது என்று மிக அருமையாக. ஏன்னா நீங்க பாருங்க, உள்ளூர் பரமேஸ்வர ஐயர், அவன் இவன் கிருஷ்ணசாமி, இவர் கிருஷ்ண ஐயர், இவங்களையெல்லாம் தமிழர்கள் போற்றி கொண்டிருக்கிறான். அவன் இந்த மலையாளத்துக்கு தமிழர்களெல்லாம் மோசமானவர்கள்னு சொன்னவன் கிருஷ்ண ஐயர். அதனுடைய நிதியமைச்சராக இருந்தான். நம்பூதிரிபாடினுடைய அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்தவர். அவருடைய சகோதரன் தான் லட்சுமி நாராயணன், தமிழ்நாடு பிராமண சங்கத்தை ஏற்படுத்தினவர்.
We are. ஆக இன்றைக்கு திராவிடம் என்பது அது சம்ஸ்கிருத வாயப்பட்டதுதான் என்பதற்கு அடையாளம் என்ன? ஆந்திராவில் இருக்கிற பிராமணர் சங்கத்துக்கு என்ன அதிகாரபூர்வமான பெயர் என்றால் திராவிட பிராமண மகாசபை. ஆந்திராவில் இருக்கிற பிராமணர்களுடைய சங்கத்துக்கு பேரு திராவிட பிராமண மகாசபை. தெலுங்கு பிராமண மகாசபைன்னு இல்லை, திராவிட பிராமண மகாசபை என்றுதான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆக இது தமிழுக்கு சம்பந்தமில்லாதது என்பது மிக நன்ற மிக ஏமாற்று. ஏன் என்ன ஏன் இப்படி ஏமாற்றணும்? இவன் எதற்காக ஏமாற்றணும்? அவன் சொல்றான், முன்னுரையில் என்ன சொல்லுகிறான்? நான் தமிழை தமிழிய மொழி என்றுதான் சொல்ல வேண்டும், தமிழிய மொழி குடும்பம் என்றுதான் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி சொன்னால் இந்த மொழி குடும்பத்தைச் சேர்ந்த தெலுங்கர்கள் ஏற்க மாட்டார்கள், மலையாளிகள் ஏற்க மாட்டார்கள், கன்னடர்கள் ஏற்க மாட்டார்கள். அதுக்காக திராவிடம்னு சொன்னா இது என்ன அயோக்கியத்தனமானது? உண்மையை சொல்லுவதற்கு ஏன் கூசுவானேன்? இன்றைக்கு அதை கட்டி பிடித்து கொண்ட நம்ம ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன அநியாயம். நேற்றைக்கு ஒரு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். திருவாசகன் என்கிற ஒரு வீர சைவ முரசு என்கிற ஒரு ஏட்டை நடத்தியவர், அவரு சமயத்தை சார்ந்தவர். அவருடைய படத்திறப்பு விழா நடக்குது. அதில் வந்து ஔவை நடராசன் பேசுகிறாரு. ராமசாமி நாயக்கருக்கு அந்த கூட்டத்துக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லாத பேசுறதுதான்.
சம்பந்த அதாவது எங்கே பேசினாலும் சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள், தமிழ் அறிஞர்கள் என்கிற பெயராலே சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். எங்கே பேசினாலும் ராமசாமி நாயக்கர் எடுத்துட்டு வந்துடுறது. அவர் தான் இந்த நாட்டில் எல்லாம் செஞ்சாரு. ஆனா உள்ளபடி செஞ்சாரா? நான் ராமசாமி நாயக்கருடைய கடைசி கூட்டத்திற்கு போயிருந்தேன். அந்த தியாகராயனர் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் தான் இருந்தது, நடந்தது. அதுதான் அவருடைய கடைசி கூட்டம். அவரை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற ஆவலே எனக்கு அப்போதுதான் வந்தது. அதுக்கு முன்னால் அவ்வளவுதான் நான் அவரை பற்றி விமர்சிப்பதில்லை, திறனாய்வு செய்வதில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் அவர் பேசுகிறாரு, எனக்கு என்ன வருத்தம் என்றால் நான் தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டுச் செல்கிறேன், பார்ப்பனர்களுடைய தேவடியா மக்களாக விட்டுச் சொல்கிறேன். திராவிட இயக்கம் பேசுறவன் திராவிடர்களை நான் தேவடியா மக்களாக விட்டுச் செல்கிறேன் சொல்லியிருக்கணும். அறிவு நாணயம் இருந்தால் இழிவுபடுத்துகிற போதெல்லாம் தமிழன், உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடன். இவ்வளவு அயோக்கியத்தனமா? உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் ராமசாமி நாயக்கருடைய அந்த நூல், ஆராய்ச்சி நூல் அனைத்தையும் அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், தொகுக்கப்பட்ட நூல்களை எல்லாம் படித்து பார்த்தீர்கள் என்றால் உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடர்கள், இழிவுபடுத்துகிற போது, கொச்சைப்படுத்துகிற போது தமிழர்கள். இது என்ன? இதை கூட தமிழன் புரியவில்லை என்றால், இதை கூட தமிழ் அறிஞர்கள் என்பவர்கள் புரியவில்லை என்றால், இந்த தமிழகத்தை நாம எங்க கொண்டு போய் நிறுத்துகிறோம்? பரிதாபமாக இருக்கிறது. நேற்றைக்கு பேசுறார் அந்த ஆளு, பேசுகிறார் ஐயா. அறிவு நாணயம் என்பது, அறிவு என்பது ஆன்மீகத்துக்கு அவர் எதிர்வாக எதிராக இருந்தாலும் ஞானியாரடிகளை கொண்டுதான் அவர் தன்னுடைய இதழை தொடங்கினார், குடியரசு இதழை தொடங்கினார். எவ்வளவு தங்கவேல் பிள்ளைன்னு ஆரம்பிச்சவர் குடியரசுங்கிறது. ராமசாமி நாயக்கருக்கு அதுக்கு சும்மா சம்பந்தமே இல்லை. அவரை இணை ஆசிரியராக போட்டு அவர் வச்சிருந்த குடியரசு இதழை அவர் வாங்கினார். எவ்வளவு அயோக்கியத்தனமானது பாருங்க. தங்கவேல் பிள்ளை தான் குடியரசை தொடங்கினார். அதுல இவர் கூட்டு சேர்ந்துகிட்டு அவரை துணை ஆசிரியராக வச்சுக்கிட்டு இவர்கிட்ட பணம் இருக்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக அப்படி தொடங்கப்பட்ட குடியரசுக்கு ஞானியாரடிகள் தொடங்கி வைத்தார் என்று ஒரு தமிழறிஞர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர் இப்படி பேசுகிறார் என்றால், இப்படிப்பட்ட அதாவது ஏதாவது அரசாங்கத்தில் பொறுக்கி தின்னணும். இன்றைக்கு தமிழர்கள் அந்த நிலையிலிருந்து வரணும். ஏன்னா அரசு என்பது இன்றைக்கு தமிழர்கள் அல்லாதவர்கள் கையிலே இருக்கிறது. அதில் பொறுக்கி தின்ன வேண்டும் என்றால் அவர்களுக்கு சார்பாக பேச வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது. இன்றைக்கு மிக அருமையாக கால்டுவெல்லோ அவர்களுடைய ஆய்வை நம்முடைய சக்திவேல் அவர்கள் நான் முழுமையாக கேட்க கொடுத்து வைக்கவில்லையே என்று வருந்துகிறேன். அவர் மிக அருமையாக பேசியிருக்கிறார். ஆனால் இதை நாம் கிளப்ப வேண்டும். என்ன மூல திராவிடம் எங்கடா இருக்கு, அதுக்கு என்ன ஆதாரம்? நீங்க கால்டுவெல்லை ஆதரித்து பேசுகிற பயல்கள் அத்தனை பேரிடத்திலும் கேட்க வேண்டும். என்னடா மூல திராவிடத்திற்கு என்ன ஆதாரம்? எங்கே இருக்கு பொறிப்பு? எங்கே இருக்கு இலக்கியங்கள்? எங்கே இருக்கிறது? ஒன்றாவது இருக்கணும் இல்ல. இப்ப எகிப்து செத்து விட்டது, எகிப்து மொழி செத்து போய்விட்டது, அரபி மொழி தான் அங்க பேசுறாங்க. ஆனால் எகிப்தில் எகிப்திய மொழியில் இலக்கியங்கள் இருக்கின்றன, கல்வெட்டுக்கள் இருக்கின்றன, அதை போல சுமேரிய மொழியில் இருக்கின்றன. இப்படி மாண்டு விட்ட அனைத்து மொழிகளிலும் அடையாளங்கள், அதனுடைய அடையாளங்கள் இன்றைக்கும் கிடைக்கின்றன. அதே மாதிரி மூல திராவிடம் என்று ஒன்று இருக்குமானால் அதுக்கும் பொறிப்பு இருக்கணுமா இல்லையா? அயோக்கியத்தனமாக ஐயா அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். நம்முடைய தேவநேய பாவாணர் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ கால்டுவெல்லை சொல்லுகிற போது கங்காணி என்றுதான் சொல்லுவார். இந்த கங்காணிகள் எப்படி இருந்தாங்க? இலங்கையில கொண்டு போய் தொழிலாளர்களை விற்கிறது தான் கங்காணி. விற்கிறது மட்டும் ஆடு மாடுகளை போட வேலை வாங்குவதுதான் கங்காணியுடைய வேலை. அதே மாதிரி இந்த ஆளும் கங்காணியா தான் இருக்காரு. அதனாலதான் அவர் அந்த சொல்லை கால்டுவெல் என்று வருகிற போதெல்லாம் ஆமா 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 சூப்பரிண்டென்ட் அப்படி எழுதியிருக்கிறார். காரணம் என்ன? அந்த வேலையைத்தான் கால்டுவெல் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இன்னொன்றை நாம் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டில் பாண்டியன் ஆண்டான், சோழன் ஆண்டான், சேரன் ஆண்டான், ஆனாலும் கூட அவர்கள் கட்டிய கோவில்கள் இருக்கின்றன, அவர்கள் வாழ்ந்த அரண்மனைகள் இருக்கின்றனவா? எங்கேயாவது பாண்டியனுடைய அரண்மனை இருக்கிறதா? சேரனுடைய அரண்மனை இருக்கிறதா? சோழனுடைய அரண்மனை இருக்கிறதா? அங்கே போனால், தஞ்சாவூரில் போனால் மராட்டியங்கட்டிய அரண்மனை தான் இருக்குதே தவிர ராஜராஜ சோழனோ ராஜேந்திர சோழனோ இவர்களுடைய அரண்மனைகள். இந்த இன்றைக்கு இருக்கிற தமிழனுடைய மூதாதை அவன் கொஞ்சம் காசு வந்தாலும் வீடு கட்டிடுறான், ஏழு அடுக்கு வீடு கட்டுறான், லிப்ட் வச்சிடுறான். இவனுடைய முன்னோன் அவன் குடிசையிலே வாழ்ந்திருப்பான். சோழனும் பாண்டியனும் சேரனும் குடிசையில வாழ்ந்திருப்பான். அவன் கட்டிய கோவில்கள் இருக்கின்றன, ஆனால் அவன் குடியிருந்த அரண்மனைகள் இன்றைக்கு இல்லை. அப்படி என்றால் வெள்ளைக்காரர்கள் திட்டமிட்டே தமிழனுக்கு அரசியல் உணர்வு வரக்கூடாது. அரசியல் உணர்வு என்றால் தமிழை ஆளுகிறவர்கள், தமிழர்களை ஆளுகிறவர்களுக்கு தான் அரசியல் உணர்வு வர வேண்டும் என்று வெள்ளையர்களுடைய மனப்பான்மையை புரிந்து கொண்டு கால்டுவெல் இதை எழுதியிருக்கிறான். வெள்ளைக்காரன் திட்டமிட்டு, காரணம் அவன் முதல்ல வந்தது தமிழ்நாட்டுக்கு தான், அதுக்கப்புறம் தானையா சென்னை தான் முதல் முதல்ல கடலூர் தலைநகரம், பிரிட்டிஷ்காரர்களுக்கு கடலூர் தலைநகரம், பிறகு சென்னை தலைநகரம், அதுக்கப்புறம் தானே கல்கத்தா டெல்லின்னு போறான். ஆக இந்த முதல் தலைநகரத்தை கொண்ட இந்த மக்கள் அரசியல் உணர்வு பெறக்கூடாது. அவன் திட்டமிட்டு வேலை செஞ்சிருக்கிறான் வெள்ளைக்காரன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தஞ்சாவூர் கோவில் இருக்கு, ராஜராஜ சோழன் கட்டினான். உலக பொறியியலுக்கே அறைகூவல் விடுக்கின்ற ஒரு கோவில் அது. ரெண்டரை அடிதான் ஐயா அடிக்கல். கடைக்கால் என்பது தஞ்சை கோவிலுக்கு ரெண்டரை அடிதான். ரெண்டரை அடி கடைக்காலில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கோவில் நிற்கிறது. அந்த கோவிலை கட்டிய ராஜராஜன் அல்லது அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் குடிசையில் வாழ்ந்திருப்பானா, அல்லது நடுத்தர நாராயணனா இருந்திருப்பானா? எங்க அவனுடைய கோட்டை கொத்தளங்கள் எங்க? அவனை பற்றி படம் எடுக்கணும்னா வடநாட்டுக்கு தான் போறான், ஜெய்ப்பூருக்கு தான் போய் படம் எடுக்கிறான். நம்ம தமிழ் படங்கள் கூட. அப்படி என்றால் இந்த அரசியல் உணர்வு தமிழர்களுக்கு வரக்கூடாது என்று திட்டமிட்டு வெள்ளைக்காரர்களாலே இது செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ளைக்காரர்கள், அதனாலதான் நீங்க அந்த திட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் தொடக்கப்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை ஆங்கிலமே இருக்க வேண்டும் என்று இந்த கால்டுவெல்லியினுடைய தேவடியா மக்கள் என்றுதான் சொல்ல வேண்டும் அவர்களை, ஆளுகிறவர்களை. அவர்கள் திட்டமிட்டே தமிழை ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்றுவதற்கு நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சி நிச்சயமாக மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இப்படி நாலு பேர் கூடி நாம் பேசுவதை விட என்னை கேட்டால் தெருமுனை கூட்டங்கள் போடலாம். இங்க இருக்கிற நாற்காலிகளை அங்க கொண்டு போயிட்டு ரோட்ல போகிற வரனாவது பொறுங்க பொறுங்க போகிற வருகிறனாவது காதுல படும். ஏன்னா இந்த செய்திகள் எல்லாம் நமக்குள் பரிமாறிக்கொள்வதை விட மக்களிடத்தில் கொண்டு செல்லப்பட வேண்டும். அந்த மக்களிடத்தில் கொண்டு செல்லப்படுகிற அந்த செயலையும் இதோடு நீங்கள் தொடங்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு ஏன் என்று கேட்டால் மக்கள் அறியாமையில் இருக்கிறார்கள், அறியாமையில் இருக்கிறார்கள். உள்ளபடி தமிழ்நாட்டினுடைய தொலைக்காட்சிகளை எல்லாம் நடத்துகிறவர்கள் யார்? திராவிடர்கள் தான். அவன் எப்படி நமக்கு உண்மையை சொல்லுவான்? ஆக மக் அதோடு மட்டுமல்ல, எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. அறுபத்தி ஏழுக்கு முன்னால எங் ஏன்னா நான் நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்திருக்கிறேன், கூட்டம் போட்டிருக்கிறேன். எங்கு வேண்டுமானாலும் கூட்டங்கள் போடலாம். அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறையில அனுமதி வாங்கணும், அவ்வளவுதான். இடத்தை காவல்துறை சொல்றது இல்லை, நாம போடுகிற இடத்துல அவன் அனுமதி தர வேண்டும். ஆனா இன்றைக்கு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் போடணும். ஏன்னா அது குறிப்பிட்ட இடம் மக்களே கூடாத இடமா இருக்கும், மக்களே கூடா. ஆகையினால இவர்கள் திட்டமிட்டு மிகப்பெரிய திருடர்கள். கருணாநிதியோ அல்லது முரசொலி மாறனுடைய மக்களோ அல்லது ஜெயலலிதாவோ சாதாரணமானவர்கள் அல்ல, மிகப்பெரிய கன்னிங்கானவர்கள். மக்கள் மத்தியில் இந்த கருத்துக்கள் போகக்கூடாது. தமிழ் தேசிய கருத்துக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் சென்று சேரக்கூடாது. இவர்கள் வேணா அவங்க அறையில கூடி பாதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், மக்கள் மத்தியில் சென்று சேரக்கூடாது என்பதற்காகவே இவ்வளவு கட்டுக்கோப்பாக. ஏன்னா அவனுக்கு தெரியும். ஏன்னா அன்றைக்கு இருந்த அன்றைக்கு இருந்த ஊடகங்கள் என்பவை பத்திரிகைகள் தான், வானொலி தான். அந்த வானொலியில் ஊடகங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களுக்கு நிச்சயமாக விளம்பரம் தர மாட்டான். ஏன்னா அதெல்லாம் பிராமணர்கள் நடத்துகிறார்கள். எனவே மக்களை அங்கங்கே சந்தித்து மக்களிடத்தில் நேரடியாக விளக்கங்களை கூறி, அது பொய்யான விளக்கங்கள் தான், ஏமாற்று விளக்கங்கள் தான், ஆனாலும் கூட மக்களிடத்திலே மக்கள் எங்கே குழுமுகிறார்களோ அங்கெல்லாம் கொண்டு சென்று பேசி பேசி தாங்கள் வளர்ந்தார்கள். அந்த அந்த கருவியை மற்றவன் கையாளக்கூடாது. தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள் அதை கையாளக்கூடாது என்பதில் அவர்கள் கருத்தாக இருக்கிறார்கள். எனவே நாம் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லுவதற்கு என்ன திட்டமிட வேண்டும், அவற்றை பற்றி நம்முடைய சக்திவேலையா அவர்கள் சிந்திக்க வேண்டும். ஏன்னா நாம் போகணும், இனிமேல் நமக்குள் கூடி பேசுவதால பயன் இல்லை. மக்கள் மத்தியிலே இந்த தெளிவுகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று இந்த வாய்ப்பை, ஏனென்றால் பேச வேண்டியதெல்லாம் நீங்களே பேசிவிட்டீர்கள். நம்முடைய அவற்றுக்கு அணி சேர்ப்பதை போல நம்முடைய அருட்கண்ணனார் ஐயா அவர்களும் இங்கே அருமையாக உரைத்தார்கள். நம்முடைய இளைஞர் சக்திவேல் அப்படியே வெடித்தார். அதனால சதீஷ், ஆகையினால நாம் இந்த மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். பெயரை பற்றி அவர் சொன்னார், நானும் கூட அதை கருதுகிறேன். ஆனாலுங்க அது ஒரு பெரிய காரியம் இல்லை.
அது ஒரு பெரிய காரியம் அல்ல.
வித்தியாசமா இருக்குன்னு.
ஏன்னா காஷ்மீர் மக்கள் தனித்துவத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அங்கும் மக்கள் மாநாட்டு கட்சி தான் தொடங்கினார்கள். தேசிய மாநாட்டு கட்சி அதுக்கப்புறம் வந்தது. முதல்ல மக்கள் மாநாட்டு கட்சி தான். மக்கள் மாநாட்டு கட்சி தான் பிறகு தேசிய மாநாட்டு கட்சியா பரூக்கால மாற்றப்பட்டது. அதுக்கு முன்னால அங்கேயும் மக்கள் மாநாட்டு கட்சி தான். ஆகையினால பெயரை பற்றி கூட எங்களுக்கு கவலை இல்லை. நாம் மக்கள் மக்கள் நடுவில் கொண்டு செல்ல வேண்டும் இந்த கருத்துக்களை. அருமையான கருத்துக்கள். எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி நம்ம ஏமாற்றி இருக்கிறார்கள், நம்முடைய அரசை, நம்முடைய ஆட்சியை, நம்முடைய வரலாற்றை மறைத்திருக்கிறார்கள் என்கிற இந்த உண்மைகள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தவர்களுக்கு, ஏன்னா நான் பேசணும்னே நினைக்கல, அந்த அளவுக்கு அருமையாக இருந்தது. ஆகையினால அந்த நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு முக்கியமான ஆட்கள். நாம செய்ய செல்ல வேண்டியது அதுதான். மக்கள் மத்தியில் செல்லாம இந்த திராவிட இயக்கத்தை நாம காலி பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் அந்த அளவுக்கு வேரூன்றி விட்டார்கள். ஆலமரமாக விழுதுவிட்டு நிற்கிறார்கள். அந்த விழுதுவிட்டு நிற்கிறவர்கள் எதுல நிற்கிறார்களோ அதுல நாம போய் கால் பதிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
உறுதியாக வந்து இப்போ ஐயா சொன்னாப்புல நம்ம உறுதியாக பண்ணுவோம். இந்த தகவல்கள் வந்து கலக்கத்தில் கலப்பத்தில் கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் நாங்கள் முன்னெடுப்புகளை பண்ணிடுறோம். இன்றைக்கு பேசியதே வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய குறைந்தது ஒரு பத்துலேருந்து இருபதாயிரம் மக்கள்கிட்ட கொண்டு செல்லக்கூடிய, தமிழர்கிட்ட கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பை ஒரு மாதத்துக்குள்ளே நிறைவேற்ற முடியுங்கிற கருத்து எங்களுக்கு உறுதியாக இருக்குது. ஏன்னா இது வந்து எல்லாம் வந்து அப்படியே படப்பிடிக்கப்படுகிறது. இப்போ நம்ம சதீஷ்குமார் இருக்காங்க, இமாம் சம்சுதீன் இருக்காங்க, திரு நம்பி அருள் நம்பிலாம் இருக்காங்க. இவர்கள்லாம் வந்து உலகம் முழுவதும் முகநூலில் இந்த கூட்டம் நடக்கிறது நம்ம வந்து வந்திருக்கிறது கொஞ்சம் தான். ஆனால் இந்த கூட்டம் நடக்கிறத பற்றி ஏறக்குறைய உலகம் முழுவதற்கு தமிழர்களில் ஏறக்குறைய மூவாயிரம் நாலாயிரம் தமிழர்களுக்கு உறுதியாக தெரிஞ்சிருக்கு. அதில் அவங்க விருப்பம் தெரிவித்திருப்பவர்களே இமாம் சம்சுதீன் அவர்கள் தெரிவித்தார்கள், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் அதில் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ முதல்ல வந்து தமிழர்களில் சிந்தனையாளர்களை வந்து முதல்ல மாற்றணும். ஔவை நடராசன் போனவர்களே இன்றைக்கி நம்மளை வந்து மோசமான ஒரு இழிநிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய கருத்து உள்ள இருக்க வைத்து வைத்திருக்கிறார் என்றால் இவர்களை முதல்ல மாற்ற வேண்டிய கடமை இருக்குது. இரண்டையும் இணைந்து நாங்கள் செய்வோங்கிற உறுதியை உங்களுக்கு அளித்து.